ஆடி மாத முதல் வெள்ளியை ஒட்டி தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அம்மன் கோவில்களில் பொங்கல் வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். அம்மனுக்கு கூழ் வார்த்தியும் கரகம் எடுத்தும் அவர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தில் கிராம குலதெய்வமாக விளங்கும் தும்பவனத்தம்மன் கோவில் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. ஏராளமானோர் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள பவானியம்மன் கோவிலில் ஆடி மாத முதல் வெள்ளியையொட்டி ஏராளமான பக்தர்கள் பொங்கல் வைத்து வழிபட்டனர். மேலும் பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்தும் வேப்பஞ்சேலை அணிந்தும் கரகம் ஏந்தி வந்தும் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் கிரிவலப்பாதையில் உள்ள பச்சையம்மன் கோவிலில் ஆடி மாத முதல் வெள்ளியையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டுக்கல்லில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையையொட்டி கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்ததால் ஒரு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அம்மனுக்கு புடவை சாத்தி தேங்காய் பழம் வைத்து வழிபட்டனர்.
இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்கள் அனைவருமே வந்து இதில் வந்து கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாட்டோம். முக்கியமான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வரலட்சுமி நோன்பு இந்த 5வது வெள்ளியில் வரும். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த கோயிலில். இப்போ நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து இப்போ ஒரு மணி நேரமாக நாங்கள் சாமி தரிசனம் பார்க்க நின்றுட்டுருக்கோம். இது எப்பயுமே இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ள மெய்க்கண்ணுடையாள் அம்மன் கோவிலில் பால் பழம் போன்ற அபிஷேகங்களை கொண்டு பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இதேபோன்று ஜெயங்கொண்டம் மகாசக்தி மாரியம்மன் கோவில், ராமநாதபுரம் ராஜமாரியம்மன் கோவில், அறந்தாங்கி வீரமாகாளியம்மன் கோவில் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.